செவனேன்னு ஆட்டோவில் அழகாக வந்துட்டு இருந்தேன். என் கண்ணில் போயிட்டு இந்த மக்ரோன் ரெசிபி படித்தா பார்த்தா அதை விட ஈஸி ரெசிபி இருக்க முடியுமான்னு. வெறும் முட்டை, சீனி, கேஷ்யூ கலக்கி பிழிஞ்சு எடுத்தா ரெடி. தூத்துக்குடி ஃபேமஸ் வரையா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பாலாம் சின்ன பிள்ளைகள் நிறைய வாங்கிட்டு வருவாங்க. நம்ம பண்ணாதான் உண்டு இப்போன்னு ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டார்டிங்கெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. உன்ட்ட ஃபினிஷிங் சரியில்லைப்பாங்கிற மாதிரி முட்டை வெள்ளை கருவானா அழகாக எடுக்க தான் செஞ்சேன். அது க்ரீம் மாதிரி வரணும். ஒரு 12 மணிக்கு ஆரம்பிச்சிருப்பேன். இங்கே உட்காடுறேன், அங்கே உட்காடுறேன், கீழே உட்காடுறேன். 1 மணி ஆகிட்டு அது தண்ணியாகவே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பொறுமையாக இழந்தனா அழுதுருவேன்னு சொல்லிட்டு சீனியை தூக்கி போட்டேன். அப்போ மட்டும் கட்டி ஆகுமான்னு பார்த்தா ஆகலை. அப்புறம் வந்து மிக்சியில் அரைச்சா மைனஸ் மாதிரி வருதான்னு பார்ப்போம்னு சொன்னால் அப்பவும் வரல. கூட கொஞ்சம் தண்ணியானதான் மிச்சம். அப்புறம் மைதாவனா தூக்கி போட்டு அதெல்லாம் ரெசிபிலே கிடையாது. கேஷையும் போட்டாச்சு. மாவே காலி ஆகிட்டு அங்கே வந்து அது கட்டியான மாதிரியே தெரில. அதுக்கப்புறம் பொறுமை இழந்தனான்னு பேசாமல் இதை கேக்காக பண்ணிடலாம், Macroon Cake அப்படின்னு சொல்லி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பண்ணி எடுத்து உள்ளே வச்சா 10 நிமிஷத்தில் கேக்கு மாதிரியே வந்துருச்சு. ஆனால் ஒரே முட்டை ஸ்மெல்லு, ஏதோ கேக்குக்கும் ஆம்லேட்டுக்கும் நடுவில் ஒரு ரெசிபி மாதிரி இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு மக்ரோன் வரலேன்னு 10 நிமிஷம் ஃபீல் பண்ணேன். அப்புறம் சாப்பிட்டு எடுத்து படுத்து தூங்கிட்டேன்.